நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக அளவில் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் பொதுவாக வெளியாட்களை பார்த்தால் ஓடி ஒளியும் கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதில் பெரியதாக ஆர்வம் காட்டுவதில்லை. பழங்குடி சிறுவர் சிறுமிகளின் பெற்றோர்களிடம் ஆசிரியர்கள் எடுத்து கூறி பள்ளிக்கு வரவழைத்து படிக்க வைத்து வருகின்றனர். இதன் பயனாக பழங்குடி மாணவர்கள் பொதுத் தேர்வுகளில் சாதனை படைத்து வருகின்றனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பந்தலூர் அருகே உள்ள பிதர்காடு பாலாப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த காட்டுநாயக்கர் சமுதாய பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாறன் ஜானு தம்பதி மகள் ஸ்ருதி விடாமுயற்சியுடன் தேர்வு எழுதி இருநூற்று ஆறு மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றார்.
மாணவர்களில் இரண்டு பேர் தேர்வு எழுதவில்லை. அவர்கள் பள்ளிக்கு தொடக்கத்திலிருந்தே வரவில்லை. அதில் எழுதின ரெண்டு மாணவர்களில் ஸ்ருதி என்கின்ற மாணவி தம பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாள். அது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கிறது. அவள் மீண்டும் உயர்கல்வி உயர் கல்விக்காக ப்ளஸ் ஒன் இதே ப பள்ளியில் படித்து வெற்றி பெறுவாள் என்று நம்புகிறோம். அவருக்குரிய அனைத்து உதவிகளும் செய்வதற்கு ஆசிரியர்கள் அனைவரும் தயாராக உள்ளோம். அவள் படித்து வெற்றி பெறுவதற்கு அனைத்து வாழ்த்துக்கள்.
நான் ஆதிவாசி, அந் பாலப்பள்ளிலேருந்து வரேன். எ எங்கள் வாசக்காரங்க யாருமே படிக்காமல் வீட்டில் இருக்காங்க. ஆனால் எனக்கு படிக்கணும்னு தோணுச்சு, வந்தேன். படித்து பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆனேன். இனி ப்ளஸ் ஒன் போய் நல்லா பாஸ் ஆகிட்டு வரணும்.
அதேபோல் எருமாடு பெண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குறும்பர் சமுதாய பழங்குடி இனத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் புஷ்பா தம்பதி மகள் கவிதா நானூற்று இருபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றார்.
அரசு உயர் மகளிர் உயர்நிலை பள்ளியில் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு ஐம்பத்தொம்பது பேர் மொத்தமாக எக்ஸாம் எழுதியிருக்கோம். அதில் ஒன்பது பேர் எஸ்டி குறும்பாஸில். அப்போது அதில் வந்துட்டு நான் நானூற்றி இருபத்தஞ்சி மார்க் எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே பாஸு. நாங்கள் ஒன்பது பேர் எழுதுனால எல்லாருமே பாஸு. பழங்குடியினர் மக்களுக்கு வந்து எல்லாரும் இங்கே வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப க கஷ்டம். அதனால் யாரும் அப்படி வரதில்லை, ஸ்கூலுக்கெல்லாம் வந் வரதில்லை. இங்கே அதுக்கு வந்து இப்போது ஒன்பது பேர் இருக்கோம், எல்லாரும் பாஸு. அதே மாதிரி எல்லாரும் வந்து படிக்கணும். எங்கள் ஸ்கூலில் ஒரு உதாரணம்.
அதே பள்ளியில் படித்து பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய ஆட்டோ டிரைவர் தம்பதிகளான நாகராஜ் சஜிதா தம்பதி மகள் ஹசானா நானூற்று எண்பத்து ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்த பள்ளியில் ஐம்பத்து ஒன்பது பேர் தேர்வு எழுதியதில் ஐம்பத்தி எட்டு மாணவிகள் வெற்றி பெற்றுள்ளனர். பத்து மாணவிகள் நானூற்று ஐம்பது மதிப்பெண்களுக்கும் மேல் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். ஒன்பது பழங்குடி மாணவிகள் தேர்வு எழுதியதில் அனைவரும் வெற்றி பெற்று அசத்தியுள்ளனர். மாணவிகளை பள்ளி தலைமை ஆசிரியர் ஷீஜா, ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், பள்ளி மேலாண்மை குழுவினர் வாழ்த்தினர்.
நமது மாணவி சனா நாகராஜ் ஃபோர் எயிட்டி நைன் நானூற்றி எண்பத்தி ஒன்பது மார்க்கோட முதலிடம் பிடிச்சிருக்கா. அவள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக டைம் டேபிள் போட்டு படித்ததுனால தான் அவளால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சது. எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நைன்டி ஃபைவ்க்கு மேலே வாங்கியிருக்காங்க. Ninety six, ninety nine, நைன்டி எயிட் அந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லேயுமே வாங்கியிருக்காங்க. மொத்தமாக நானூற்றி எண்பத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் ரெண்டு பேருமே ஆட்டோ ஓட்டுநர்கள். அவங்க அந்த மு முழு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க படிக்கிறதுக்கு. ரொம்ப அமைதியான பொண்ணு, ரொம்ப ஒபீடியன்ட்டு. ஃபஸ்ட்லேருந்தே ப்ராப்பராக படித்தாங்க. அதனால தான் அவளால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சது. வாழ்த்துக்கள். அவள் வந்து இன்னும் லைஃப்பில் பெரிய பெரிய நல்ல போஸ்ட்டில் வரணும், நல்லா படிக்கணும். அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எல்லாம் நல்ல மார்க் வாங்கி நல்ல பொசிஷனுக்கு வர்ற வரணும் என்பதுக்கு வாழ்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம ஸ்கூலுக்கு பெருமை சேர்த்து கொடுக்குறவங்க. அதனால் உங்களை மறுபடியும் வாழ்த்துக்கிறேன். ஆல் the பெஸ்ட்மா, நல்லா படிங்க, இன்னும் நல்ல மார்க் வாங்கணும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் நல்ல மார்க் வாங்கி நல்ல கோர்ஸுக்கு சேர்ந்து நல்ல ஒரு வேலைக்கு வந்துடணும். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நீ தான் சப்போர்ட்டாக இருக்கணும்.
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பழங்குடி மாணவிகள் ஆர்வத்துடன் தேர்வு எழுதி வெற்றி பெற்றது பழங்குடியின மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது.